எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாற்றங்கள் நடக்க போகிறது, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களோட வாழ்க்கையில கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் 3 கிரகங்கள் நன்மை செய்ய காத்துட்டு இருக்காங்க. அதாவது 3 கிரக சேர்க்கை வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசியா வருதுங்க. இதுல உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனத்துல 2வது நட்சத்திரமா வரும். உத்திரட்டாதியின் அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சனி பகவான் தான். அதாவது தற்போது ஜென்ம சனி அப்படின்ற அமைப்புல சனி பகவான் ராசிக்குள்ள இருக்காருங்க. நிறைய மீன ராசிக்காரங்க இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான ஒரு மன அழுத்தத்துல இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன செய்யறது, ஏது செய்யறது, என்ன பண்ணா சரியா இருக்கும், என்ன பண்ணா வாழ்க்கையில முன்னேறலாம், அது மட்டும் இல்லாம வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள்னு சொல்லிட்டு வயதிற்கு ஏற்ற வகையில ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் எப்படி இருக்கும், அதாவது குறிப்பா சொல்லப்போனா ராசிக்குள்ள சனி பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த நிதானம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் நீங்க அதிகமா கடைப்பிடிக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்கணும். சரிங்களா? குறிப்பா இந்த சோம்பல்தனம், அதே மாதிரி ரொம்ப நேரம் தூங்குறது, காலையில விடியற காலைல ஒரு 4:30 மணி 5:30 மணிக்கெல்லாம் எழுந்துக்க பழக்கப்படுத்திக்குங்க. சரிங்களா? அதுதான் உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவும் இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு உங்களை ஆக்டிவா வச்சுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க சுறுசுறுப்பா இருக்கீங்களோ, பிரிஸ்கா இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு சனியினால உங்களுக்கு பிரச்சனைகள் பெரும்பாலும் இருக்காது. ரெண்டாவது, இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன், புதன், குருனுடைய சேர்க்கையானது ஏற்படும். இந்த சேர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாம இதனால் வரைக்கும் ராசிக்குள்ள இருந்த சுக்கிரன் தற்போது ராசியை விட்டு விலகி ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வரார். பொதுவா அட்டமாதிபதி 2ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருந்தாலும் கூட இங்கே அவர் இயற்கை சுபர் அப்படின்ற வகையில சுக்கிரன் 2ஆம் இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு ஒரு ஒற்றுமையும் ஒரு அன்பையும் ஒரு பாசத்தையும் ஒரு புரிதலையும் வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த மாத்திய முதல் பகுதியில சூரியன் புதனுடைய சேர்க்கையானது இருக்கும். மூன்றாம் அதாவது 6ஆம் அதிபதி 3ல மறையிறது சிறப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக சிறப்பு தான். உங்களுக்கு வெற்றிகளை கொடுப்பார், தோல்விகளிலிருந்து வெளியே வர வைப்பார், எதிரி தொல்லைகளை விலக்குவார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உங்க இதனால் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில இருந்த எதிர்ப்புகள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 8ஆம் இடத்தை சுக்கிரன் பார்வை செய்யறதுனாலையும், ராசிக்கு 12ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி ராசியில இருக்கிறதுனாலையும், 12ஆம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்து குருனுடைய பார்வையில இருக்கிறனாலையும் இந்த காலகட்டங்கள் வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதாவது மீனம் உத்திரட்டாதியில பிறந்தவங்க யாரெல்லாம் வெளிநாடு போகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டங்கள் நல்லபடியாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், பண வரவு, மறைமுகமான வழியில ஒரு வருமானம் வர்றது, மறைமுகமான வழியில ஒரு பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படுறது. ஸோ இத்தகைய விஷயங்களையும் இந்த சுக்கிரனும் சரி ராகுவும் சரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? பட் என்ன இருந்தாலும் சரிங்க, ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்க. மனக்குழப்பங்கள் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அப்படின்றது குறையும். அதனால கொஞ்சம் நீங்க இழுத்து பிடிச்சி நிக்கிற மாதிரி தான் இருக்கும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் அதிபதி 6ல மறையிறாருங்க கேதுவோடு சேர்ந்து. சரிங்களா? 2ஆம் அதிபதி 6ல மறையும் போது குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் வரும், ஆனா பிரிவை கொடுக்காது. காரணம் சுக்கிரன் 2ல இருக்கார். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் புதன் சூரியனுடைய சேர்க்கை ஏற்பட்டனால அரசு சார்ந்த வழியில நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஆதாயத்தை கண்டிப்பா நீங்க பார்ப்பீங்க. அரசு வேலைக்காக முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்தை குரு புதன் ஆகிய இரண்டு கிரகங்களும் சேர்ந்து பார்க்கறதுனால இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் கணக்கு, கம்ப்யூட்டர், அக்கௌண்ட் சம்பந்தப்பட்ட அல்லது பேங்க் செக்டர் அப்படி டீச்சிங் சம்பந்தப்பட்ட துறையில நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாத அல்லது வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைய பருவத்திற்கு நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். 2ல சுக்கிரன், 4ஆம் இடத்துல குரு பகவான். சரிங்களா? ரொம்ப உன்னதமான ஒரு நிலை, ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு குரோத், நல்ல ஒரு இன்வால்மெண்ட் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சொந்தமாக ஒரு வீடு வாங்குறது அல்லது வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது, இதற்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டம். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பயணங்களால் ஆதாயங்கள் அதிகமாக தேடிக்கொள்வீங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த காலகட்டங்கள் சுப செலவுகள், சுப விரயங்கள் சார்ந்த விஷயங்களும் கண்டிப்பாக உண்டு. 12ஆம் இடத்துல ராகு இருக்கணும், நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்ய வைப்பார் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாங்க. பட் என்ன இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சை குறைச்சிக்குங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா 2ஆம் அதிபதி 6ல மறையும் போது பேச்சால தான் பிரச்சனையை வளர்த்துப்பீங்க.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தை சார்ந்த வழியில தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பாக்கியாதிபதியும் செவ்வாய் தான். அவரே வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மறைந்த கேதுவோட இணையப்படுறதுனால அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தந்தைக்கும் உங்களுக்கும் இடையான அந்த உறவு நிலை சற்று பாதிப்பை கொடுக்கும். இதை மட்டும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும். ஆனா வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். வேலை ரீதியா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காதுங்க. வந்தாலும் அதை கண்டிப்பா நீங்க ஃபேஸ் பண்ணி சரி பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஆனா குடும்ப வாழ்க்கை, வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் நீங்க இந்த மாதத்துல கவனமா இருந்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி இரவு 8 மணி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி காலை 8:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது எல்லா சந்திராஷ்டமும் வந்து பாதிப்புகளை கொடுக்குமானா கண்டிப்பா கிடையாது. இந்த சந்திராஷ்டமம் ஓரளவுக்கு சிறிதளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும், பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. ஏன்னா சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் போது சுக்கிரனுடைய பார்வையும் வாங்கியிருப்பார், அதே மாதிரி குருனுடைய பார்வையும் வாங்கியிருப்பார். ஸோ நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று, எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெண்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு. வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும். அதே மாதிரி பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்துல மட்டும்தான் பிரச்சனை வரும். மற்றபடி இந்த காலகட்டங்கள் ஒரு லாஸ்ட், அதாவது ஒரு நார்மல் டே மாதிரியே கடந்து போயிடும் உங்களை பொறுத்த வரைக்கும். தேய்பிறை நாட்கள்ல அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களில் வருகின்ற சந்திராஷ்டமங்கள், அது ராகு கேது சனியோட சேர்ந்து வருகின்ற சந்திராஷ்டமங்கள் மட்டுமே பாதிப்பை கொடுக்கும். மற்றபடி மீதி சந்திராஷ்டமம் எதுவுமே பெரிதளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.